வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. Welcome to Wow Iniyaa. நம்ம திருச்செங்கோடு பகுதியில் வீர தமிழச்சி ஒருத்தங்க வாழ்ந்திருக்காங்க. இன்றளவும் அவங்க தெய்வமாக நம்மோடவே இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், நம்ம திருச்செங்கோடு தோக்கவாடி ஸ்ரீ வேலாத்தாளுடைய முழு வரலாற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வேலாத்தாள் யாருன்னு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பூந்துறை நாடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் நம்ம கொங்கு நாட்டை இருபத்தி நாலு நாட்டாக பிரித்து ஆண்டுட்டு வந்தாங்க. இதை ஒரு பாடல் வரி ரொம்ப அழகாக சொல்லும். இருபத்தி நாலு நாட்டா பிரித்தோம் எங்க கொங்கு நாட்டை, குலதெய்வ அருளால் சிறப்பாக ஆட்சி செஞ்சோம், வணங்கும் தெய்வமெல்லாம் முன்னோர்கள் ஆவாங்க, குலதெய்வ வழிபாட்டை நாள்தோறும் கடைப்பிடிங்க. இந்த பாடல் வரிகள்ல இருந்து நாம் ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். இருபத்தி நாலு நாட்டா நம்ம கொங்கு நாட்டை பிரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுவும் வணங்கும் தெய்வம், நாம் வணங்கிட்டு இருக்க நம்ம குலதெய்வம் எல்லாம் ஒரு வகையில் நம்ம முன்னோர்கள் ஆவாங்க. அப்படியும் தான் வேளாத்தாளும். இப்போ நம்ம சுற்று வட்டாரம் தான் பூந்துறை நாடு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற விதமாக குமரமங்கல வரலாறு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பாடலையும் பார்க்கலாம். கொங்கு ஏழுக்கரை நாடாதிபன் பூந்துறை நாடன் கூறும் குமாரமங்கை தூரர் தன்குலன் செங்கோட்டாரை தினமும் சிந்தை செய்யும் சடையன். இந்த வரிகள் குறிப்பிடும் அர்த்தம் என்னன்னா, கொங்கு ஏழுக்கரை நாட்டினுடைய அதிபதி யாருன்னா பூந்துறை நாட்டை சேர்ந்தவன். அவன் தினமும் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவனை சிந்தையில் நினைப்பான் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பூந்துறை நாட்டை பற்றி தான். இனிமேல் நாம வேலாத்தாள் யாரு, அவங்களோட வரலாறு என்னன்னு பார்க்கலாம். பூந்துறை நாட்டில் வெண்டுவன்குடியில் பிறந்த வேலாத்தாள் சிவபக்தியில் சிறந்தவங்க. சமய இலக்கியம், பக்தி இதிகாசம், வீர விளையாட்டு, போர் பயிற்சி, குதிரையேற்றம், சிலம்பம்னு குடியான பெண்ணுக்கு உரிய வீரத்தின் சாட்சியாக வளர்ந்தாங்க வேலாத்தா. ஆணுக்கு சரிநிகரான ஒரு பெண்ணா வளர்ந்து வராங்க. அந்த காலகட்டத்தில் மிலேச்சர்களுடைய தாக்குதல் நம் நாட்டில் ஆதிக்கம் செலுத்துச்சு. பூந்துறை நாடு மட்டும் விதிவிலக்கா? திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, கொலை, வீடு எரிப்புன்னு அவங்க செய்யாததே இல்லை. அப்போ அங்கிருந்த பட்டக்காரர்கள் எல்லாம் ஒரு அணியாக திரண்டு அவங்கள எதிர்த்து போனாங்க. தோல்வியில தான் அந்த போர் முடிஞ்சுது. இந்த செய்தியை கேட்ட வேலாத்தாக்கு நாடி நரம்பு ரத்தம் சதைன்னு இந்த போரில் ஜெயிக்கணுங்கிற வெறி தோன்றுச்சு. உடனே முற்காடுகள் எல்லாம் போர்க்களங்களா மாறுச்சு. மன தைரியமிக்க ஆட்களை மட்டும் தன்னோட இருந்தா போதும்னு சொன்ன வேலாத்தா அவங்கள கூட்டிட்டு போருக்கு கிளம்புனாங்க. இந்த தகவலை கேட்டு ஏற்கனவே போய் தோத்துட்டு வந்தவங்க நாங்களே நேரில் போய் ஜெயிக்க முடியல, நீ கூட்ட சேர்த்துக்கிட்டு போய் தோக்கவாடி போற. இந்த இடத்துல தோற்று வருவதற்காடி அந்த வார்த்தையை தான் தோக்கவாடி போறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதையே ஒரு சவாலாக எடுத்துக்கிட்ட வேலாத்தா அந்த போரில் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. தோக்கவாடி போறேன்னு பட்டக்காரன் கேட்கும்போது இந்த புள்ள போய் ஜெயிச்சுட்டு வந்துருச்சு, என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு சாமர்த்தியம்னு கீழ்கரை பூந்துறை நாட்டில் இருக்க காடு மேடு பட்டி தொட்டி கிணத்தடி கோயில்னு எங்கே பார்த்தாலும் வேலாத்தாவோட புகழ் தான். தான் பொண்ணுக்கு இப்படி ஒரு புகழ் பரவுனால அவங்க தந்தைக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இருந்தாலும் எங்கே தனக்கு கல்யாணம் வேண்டான்னு அடம் பிடிச்சிருவாங்களோன்னு தந்தைக்கு இன்னொரு பயமும் இருந்தது. அதனால் பெரியோர்கள் கூடி வேலாத்தாளுக்கு நல்ல அறிவுரை கூறினாங்க. வேலாத்தாவுக்கு தகுந்த மணமகனோட நல்ல பொழுதுல கல்யாணமும் நிச்சயமாச்சு. முகூர்த்த நாளில் எல்லா சீரும் செய்து தோக்கவாடியில் பெண் வீட்டில் கல்யாணம் நடந்தது. பறை, கொம்பு, சங்கு, மேலதாளம் முழங்க அருமைக்காரர் முன்னின்று கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. மங்கள வாழ்த்தும் கம்பனின் வாழ்த்தும் புலவர்கள் ஓட இனிதே திருமணம் முடிஞ்சுது. கல்யாண கோலம் களையாத மாப்பிள்ளையும் பொண்ணும் ஊர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வழியிலேயே பூநாகம் தீண்டி மாப்பிள்ளை இறந்துடுறாரு. சொல்ல முடியாத துயரில் ஊரே மூழ்கியது. ஒளி பொருந்திய தெய்வ பெண் வேலாத்தா உடனே எழுந்து தான் தனது கணவனோடு வீரமாத்தி நிலையை அடையறதுக்காக அரசர்கிட்ட அனுமதி வாங்குறாங்க. அவங்க மேலே உயிரையே வச்சிருந்த ஊராரும் பொதுமக்களும் இதற்கு மறுத்தாங்க. ஆனால் தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்தாங்க வேலாத்தா. அரசர்கிட்ட அனுமதி வாங்கி தீ குளிச்சு வீரமாத்தியாகி தெய்வ நிலையை அடையறாங்க. அதன் பிறகு வேலாத்தா வழி வந்த வம்சாவளியினர் அவங்களுக்கு கோயில் கட்டி தங்கள் குலத்தை காக்கும் குலதெய்வமாக இன்னும் அவங்கள வணங்கி வராங்க. இன்றளவும் இந்த வீர தமிழச்சி தன்னை நாடி வரும் அனைவருக்கும் தன்னம்பிக்கையும் மனோதைரியத்தையும் தந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீர தமிழச்சியின் வீர வரலாற்றை பேசுவதே ஒரு கம்பீரம். இதை கேட்கும் அனைவருக்கும் உயிர்த்தெழும் வீரம்.